Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம கடன் பிரச்சனையால் மிகவும் அவதிப்படுகிறீர்களா, அவமானப்படுகிறீர்களா? 16 நாட்கள் தொடர்ந்து ஒரு கைப்பிடி இதை தானம் செய்து பாருங்கள், மாற்றம் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது ஒரு எளிமையான கடன் பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரம் தான். நம்மள பல பேர் இந்த கடன் வாங்கி அதை திருப்பி கொடுப்பது அப்படின்றதும் தவிர நிறைய அவமானங்களையும் நம்ம சந்திப்போம். ஒரு மாதம் அந்த கடன் வட்டியோ அல்லது அந்த தவணை தொகையை கொடுக்க தவறினால் அவர்கள் மனம் புண்படி பேசுவது, அந்த அவமானப்படுத்துவது, இதனால் நம்ம மனம் ரொம்ப ஒரு அழுத்தத்துக்கு ஆளாகிவிடும். அது மாதிரி இருக்கும் பொழுது இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து ஒரு 16 நாட்கள் செய்தாலே போதும், நிச்சயம் அந்த சூழல் கண்டிப்பாக மாறும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடன் அப்படின்றது நம்ம பொதுவாக எல்லோரது வீட்லேயுமே இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை தான். இந்த கடன் வாங்காதவர்கள் இருக்க முடியாது. ஒவ்வொரு மாதமும் ஏதாவது ஒரு அவசர தேவைக்கு யார்கிட்டையாவது நம்ம அவங்க போடுற கண்டிஷன்ஸ்க்கெலாம் நம்ம ஒத்துக்கிட்டு முதல்ல நம்மளுக்கு பணம் கிடைச்சா போதும் அப்படின்னு போய் நம்ம வாங்கிட்டு வந்துடுவோம். ஆனால் அடுத்தடுத்த மாதங்கள் அந்த தவணை தொகை, கடன் வட்டி அந்த மாதிரி நம்மளால் அதை செய்ய முடியலைன்னா அவங்க பேசுகிற பேச்சு நம்மளுக்கு மிகுந்த அவமானத்தையும் அதன் மூலம் நம்மளுக்கு மிகுந்த மன அழுத்தத்தையும் கண்டிப்பாக ஏற்படுத்திவிடும். அதுக்கு நம்ம இந்த பரிகாரம் செய்தால் போதும். இது தானம். தானம் ஏழை எளிய மக்களுக்கு உதவுனாலும் தானம்தான். நம்ம சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் மனிதர்களுக்கு செய்யக்கூடிய தானம் கிடையாது. பறவைகள் அந்த மாதிரியான உயிரினங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தானம். இது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கண்டிப்பாக கொடுக்கும். அந்த கடன் பிரச்சனையிலிருந்து, அந்த கடன் கொடுத்தவர்கள் உங்களுக்கு ஏற்படுத்தும் தொல்லைகளிலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய அற்புதமான பரிகாரம்தான் இது. இதற்கு நீங்கள் முதலில் 1 கிலோ கோதுமையை நீங்கள் கடையில் போய் வாங்கி வச்சுக்கிறோங்க. இது 16 நாட்களுக்கு உங்களுக்கு சரியாக இருக்கும். அது பத்தலைன்னா திருப்பி கூட நீங்கள் வாங்கி கொள்ளலாம். இதற்காக நீங்கள் தனியாக விலை கொடுத்து அந்த கோதுமையை வாங்கி கொள்ளலாம். இன்னொரு தானியம் பார்த்தீங்கன்னா கொள்ளு, கோதுமை அல்லது கொள்ளு, இந்த இரண்டு பொருட்களில் ஏதாவது ஒன்றை நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இரண்டுமே உங்களுக்கு அதே பலன்களைத்தான் கொடுக்கும். அதனால் உங்களால் கோதுமை கொடுக்க முடியும் அப்படின்னா அதை வாங்குங்க. இல்லை கொள்ளு இருக்குது நான் அதை வாங்கிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் கொள்ளு வச்சும் இந்த தானத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த மாதிரி 1 கிலோ வாங்கி வச்சுட்டு அதை பூஜை அறையில் தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டு தினமும் நீங்கள் ஒரு காலையோ அல்லது மாலையோ ஏதாவது ஒரு நேரம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறங்க. அந்த நேரத்தில் பூஜை அறையில் போய் உட்காந்து இந்த ஒரு கைப்பிடி கொள்ளோ அல்லது இந்த கோதுமையோ எடுத்து நீங்கள் மனம் மாற பிரார்த்தனை செய்ய வேண்டும். இறைவனிடம் இந்த கடன் பிரச்சனை அந்த கடன் கொடுத்தவர்களால் வரக்கூடிய அந்த தொல்லைகள், அந்த பிரச்சனைகள் அனைத்தும், அவர்கள் மூலம் வரக்கூடிய இந்த அவமானங்கள் அனைத்தும் எனக்கு வந்து நீங்க வேண்டும். அவங்க வந்து என்னிட்ட வந்து பிரச்சனை பண்ணக்கூடாது, அந்த கடனை விரைவிலேயே நான் வந்து அடைக்க வேண்டும் அப்படின்னு அந்த உள்ளங்கையில் கோதுமையை நன்றாக நீங்கள் வைத்து பூஜை அறையில் வணங்கி இதை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் மொட்டை மாடியிலேயோ அல்லது மரத்தடியிலேயோ இந்த கோதுமையை கொண்டு போய் போட்டுருங்க. உங்கள் வீட்டு பால்கனியில் கூட நீங்கள் வந்து போடலாம். இதை வந்து தினமும் காலையில் செய்வது நல்லது. உங்களால் காலையில் செய்ய முடியல, ஒரு 6 மணிக்கெலாம் நீங்கள் எந்திரிச்சு தாராளமாக செஞ்சிடலாம். அப்படி செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் மாலை நேரத்தில் செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இதை வந்து தாராளமாக செய்யலாம். இதுக்கு வந்து ஒரு 5 நிமிடம்தான் ஆகும். வேலைக்கு போகிற ஆண்கள் காலையிலேயே நீங்கள் எழுந்து குளித்து நீங்கள் வந்து இது தாராளமாக செய்யலாம். இதை நீங்கள் ஒரு 16 நாட்கள் தொடர்ந்து வந்து செய்யணும். இந்த கொள்ளோ அல்லது கோதுமையோ இரண்டில் ஏதாவது ஒன்றை வாங்கி பறவைகள் சாப்பிட்டாலும் சரி அல்லது எறும்புகள் சாப்பிட்டாலும் சரி, ஏதோ ஒரு உயிரினம் அதை வந்து சாப்பிடும் பொழுது நிச்சயமாக உங்களது அந்த வேண்டுதல் நீங்கள் என்ன நினைத்து அதுக்கிட்ட கொடுக்குறீங்களோ அது வந்து உங்களுக்கு அப்படியே வந்து நடக்கும். அந்த கடன் பிரச்சனையும் விரைவில் முடிவுக்கு வரும். உங்களால் பறவைகள் அந்த மாதிரி உங்களால் கொடுக்க முடியலை அப்படின்னா நீங்கள் வந்து இதை பசுமாட்டிற்கு கூட தாராளமாக கொடுக்கலாம். அதுவும் வந்து ஒரு விலங்கினம்தான். அதன் மூலமும் உங்களுக்கு அதே பலன்தான் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இந்த எறும்பு, காக்கை, குருவி இந்த மாதிரி உயிரினங்களுக்கும் கொடுக்கலாம். பசுமாட்டிற்கும் தாராளமாக நீங்கள் வந்து இதை வந்து செய்யலாம். அந்த எறும்புகள், அந்த குருவிகள் அதை வந்து சாப்பிடும் பொழுது, அந்த பசு மாடு அதை வந்து சாப்பிடும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து கொண்டே வரும். இந்த 16 நாட்களும் நீங்கள் செய்யும் பொழுது நீங்கள் எதற்காக செய்கிறீர்களோ அது வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நடக்கும். 16 நாட்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். இடையில் வந்து தடைப்படக்கூடாது. இடையில் வந்து இதில் ஒரு விஷயம் என்னன்னா முக்கியமானது, இடையில் தடைப்பட்டால் மீண்டும் அந்த 16 நாட்கள் நீங்கள் வந்து தொடர்ந்து செய்து தான் ஆக வேண்டும். இடைப்பட்டு நிறுத்திட்டு நம்ம அதை மறுபடியும் கணக்கில் எடுத்து நீங்கள் வந்து செய்ய முடியாது. தொடர்ந்து 16 நாட்கள் காலையோ மாலையோ நீங்கள் வந்து இதை வந்து செஞ்சுருங்க. உங்களால் செய்ய முடியாத அன்று உங்கள் வீட்டில் உள்ள மற்றவர்களை இதே மாதிரி செய்து நீங்கள் வந்து பண்ணி நீங்கள் அந்த பலனை வந்து பெற முடியும். அதனால் தொடர்ந்து செய்ய முடியுமா அப்படின்னு யோசிக்காதீங்க. நம்பிக்கை இருந்தால், முழு மனதுடன் மனம் இருந்தால் நீங்கள் தாராளமாக இதை வந்து செய்யலாம். உங்களால் 1-2 நாள் செய்ய முடியலை அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய யாரையாவது வைத்து செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாக இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை, நல்ல பலனை கொடுக்கும். முக்கியமாக கடன் பிரச்சனைக்கு, பண பிரச்சனைக்கு, அந்த தொல்லை, கடன் தொல்லைகளுக்கு ஒரு அற்புதமான பரிகாரம். இதை தொடர்ந்து 16 நாட்கள் மட்டும் நீங்கள் வந்து இடைவிடாமல் செய்து விடுங்கள். ஏன்னா இந்த கோதுமை, இந்த கொள்ளு இதெல்லாம் வந்து தானமாக நீங்கள் பறவைகளுக்கோ விலங்கினங்களுக்கோ கொடுக்கும் பொழுது உண்மையிலேயே அது வந்து மிகச்சிறந்த பலனை உங்களுக்கு வந்து கொடுக்கும். அதனால் இதை நல்லபடியாக செய்து முடியுங்கள். உங்களுக்கே அந்த மாற்றம் தெரியும்.
இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். Thank you.